இங்க பாருங்க டிடெக்டிவ், உங்க டீமோட ஆளு மெஹுல் சார் உன்னை கண்டிப்பா விட மாட்டாரு.
Liana, I need two more seconds. வெரோனிகாவோட weapon system proprietary, ஆனால் இது டிராகோனெக்சஸோட நெட்வொர்க்ல இருக்கு. இப்போவே இங்கிருந்து கிளம்பு. நான் நான் தப்பிச்சிட்டேன். ஆனால் வெரோனிகாவோட வெப்பன் சிஸ்டமை ஹேக் பண்ணும்போது அவங்க நெட்வொர்க்ல இருந்து ஒரு என்கிரிப்டட் ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன்.
இதுல அடுத்த கேஸ்க்கான லொகேஷன் இருக்கலாம்.
அவங்க எல்லாரும் சேர்ந்து சயின்டிஸ்ட் புல்புலியோட லேபுக்கு கிளம்பி போறாங்க. சயின்டிஸ்ட் அவரோட லேபுக்கு போறதுக்காக ஒரு ரிடில உருவாக்கி வச்சிருந்தாரு. இதுல எந்த வழி சயின்டிஸ்டோட லேபுக்கு போகணும் உங்களால சொல்ல முடியுமா? இந்த வழி தான் போகும். இதோ இந்த மாதிரி மூணு பேரும் சயின்டிஸ்டோட லேப்க்கு கிளம்பி போயிடுறாங்க. இவங்களா? அது இங்க இந்த ராத்திரி நேரத்துல, அதுவும் எந்த நிலைமையில இப்படி வந்திருக்கீங்க? சயின்டிஸ்ட், எங்களுக்கு உங்களோட உதவி தேவை. இது ரொம்ப முக்கியமான விஷயம் சயின்டிஸ்ட். ஆனா டிராகோனெக்சஸோட நெட்வொர்க்ல இருந்து எனக்கு ஒரு என்கிரிப்டட் ஃபைல் கிடைச்சிருக்கு. இதை டீகோட் பண்ணணும்னா உங்களோட சூப்பர் கம்ப்யூட்டரோட தேவை எனக்கு இருக்கு. சூப்பர் கம்ப்யூட்டரா? Yes, of course. ஆனா நான் அதோட பாஸ்வேர்டை மறந்து போயிட்டேன். ஆ, நான் பாஸ்வேர்டை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு ரிடில உருவாக்கி வச்சிருந்தேன். அது என்னன்னா, என்னால பேச முடியும், ஆனா எனக்கு வாயே இல்லை. என்னால கேட்க முடியும், ஆனா எனக்கு காது இல்லை. நான் என்ன? சயின்டிஸ்ட் அவரோட சூப்பர் கம்ப்யூட்டருக்கு ஒரு ரிடில உருவாக்கி வச்சிருந்தாரு. லாஜிக்கல் ஆர்மி, இந்த ஈஸியான கேள்விக்கு பதில் என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? உங்க டைம் இப்போ ஆரம்பிக்குது.
எக்கோ அதானே?
பிரில்லியன்ட்! இதுதான் அதுக்கான பாஸ்வேர்டு, எக்கோ. இது நார்மல் என்கிரிப்ஷனே கிடையாது. இது ட்ரைலேயர் குவாண்டம் லாக். லியானா, இதோட இந்த பழைய லாங்குவேஜை நீ கோட் வேர்டில் ரியல் வேர்டில் டிரான்ஸ்லேட் பண்ணணும். அப்போதான் என்னால் இந்த கோடுக்கு போக முடியும்.
கோட் டிரான்ஸ்லேட் ஆயிட்டு இருக்கு. இது வெறும் லொகேஷன் கிடையாது, it's a list.
Fifth key, the Serpent's Eye. Location abandoned metro tunnel, Kolkata.
அப்புறம் ஆறாவது கீ, அது ஆர்டிஃபேக்ட் கிடையாது Mehul sir. The sixth key, it's a person. அந்த கோவில் காவலாளியோட கடைசி வாரிசு வெரோனிகா, அவங்களையும் தேடுறாங்க.
வெரோனிகா ரெண்டும் ஒரே இடத்துல வைக்க வாய்ப்பு இல்ல. லியானா, ஆதி, நீங்க ரெண்டு பேரும் கொல்கத்தாவுக்கு போய் அந்த டனலை பத்தி பாருங்க. நானும் ஆலியாவும் கார்டியனை தேடுறோம். வெரோனிகாவுக்கு முன்னாடி நாம அதை ப்ரொடெக்ட் பண்ணணும். முதல் தடவையா மெஹுல் சார் இல்லாம நாம இவ்வளோ பெரிய மிஷனுக்கு போறோம்.
மெஹுல் சார் இந்த தடவை நம்மள நம்பியிருக்காரு ஆதி. நம்மளால இது முடியும். You handle the tech, I'll handle the history. Simple.
கொல்கத்தாவோட டனலுக்காக இதோ எக்கோ லொகேஷன் காகிள்ஸ். இருட்டுலயும் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப தெளிவா தெரியும். இதோட சார்ஜர் ஐயோ இங்கதான் எங்கேயோ வச்சிருந்தேன். பரவாயில்ல, இந்த பேட்டரியோட ராத்திரி முழுக்க ஓட்டலாம் அப்படிதான் நினைக்கிறேன்.
இவங்கள பார்க்கவே ஏதோ நார்மல் பொண்ணு மாதிரி தான் இருக்கு. ஆனா இவ்ளோ பெரிய ஆபத்துல இருக்காங்கன்னு நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியல.
அப்புறம் இதான் அவங்கள ரொம்ப பெரிய ஆபத்துல தள்ளும். வெரோனிகா எப்படியாவது இவங்களை தேட ரொம்பவே முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு முன்னாடி நாம போகணும். நம்மளோட மிஷன் இப்போ ஆரம்பிக்குது. Team, stay in contact. கண்டிப்பா மெஹுல் சார். இதை கண்டுபிடிக்கிறதுக்காக டீம் ரெண்டா பிரிஞ்சிருந்தாங்க. ஒரு டீம் ஹிஸ்டரியை நம்பி கீயை தேடி போயிட்டு இருந்தாங்க. இன்னொரு டீம் தெரியாத உயிரை காப்பாத்துறதுக்காக. ஆனா ரெண்டு மிஷன்லயும் ஆபத்து ரொம்ப அதிகமா இருந்தது. ஆலியா, உன் பொசிஷனை பாரு. கார்டியனோட பேரு அனன்யா சர்மா. அவங்க இங்க தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதியோட ஃபைல் படி பார்க்கும்போது அவங்க குடும்பத்தோட ஹிஸ்டரியை பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியல.
Target spotted, blue dress. அவங்க பார்க்க நார்மலா இருக்காங்க, எந்த ஆபத்து இருக்கிற மாதிரி தெரியல.
கரெக்ஷன், ஆபத்து இருக்கு. அதே டைரக்ஷன்ல பாருங்க. Black jacket is one of them. Veronica நமக்கு முன்னாடியே ஆள் அனுப்பியிருக்காங்க. Is waiting for his moment to act.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க நீங்க யாரு?
நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்க உயிர் ஆபத்துல இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்க கூட வாங்க. நீங்க இங்கே இருக்கிறது உங்களுக்கு இன்னும் பெரிய ஆபத்தா இருக்கும். ஒரு பக்கம் மும்பையில மேகுலும் ஆலியாவும் தெரியாத ஒரு உயிரை காப்பாத்திட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற கொல்கத்தாவோட நிலத்துக்கு கீழே ஆதியும் லியானாவும் அடுத்த கீயை தேடிட்டு இருந்தாங்க.
இந்த மேப்பை ஃபாலோ பண்ணிட்டு போய் நம்ம ஒரு பழைய மெயின்டெனன்ஸ் ஹப் கிட்ட போகணும். ஆனா இங்க இருந்து நிறைய வழி இருக்கு.
சயின்டிஸ்டோட காகிள் நல்லாவே வேலை செய்யுது. அடுத்த வழி என்னால் பார்க்க முடியுது. Follow me.
த சர்பென்ட்ஸ் ஐ இங்க இருக்க ஏதோ ஒரு கதவுக்கு பின்னாடி தான் இருக்கு. இங்க பாருங்க, ஒரு riddle இருக்கு. ஏதோ ஒரு பொருளுக்கு கண் அதிகமா இருக்கு, ஆனா பார்க்க முடியாது. அது என்ன?
Hmm many eyes can't see. Potato, உருளைக்கிழங்கு.
இல்ல இல்ல, இது போயட்டிக்கா இருக்கு. ஆதி, அ பீகாக், மயில். அதோட ஃபெதர்ஸ்ல நிறைய கண்ணு இருக்கு, ஆனா அதால பார்க்க முடியாதுல்ல. The serpent's eye is a metaphor for peacock's feather.
Don't move Liana, any idea?
இது இங்க சும்மா இல்ல, இது கார்ட் பண்ணிட்டு இருக்கு. அங்க பாத்தியா, அது லைட்டுக்கு ரியாக்ட் ஆகுது. They are sensitive to lights. அதோட சவுண்ட் ஃப்ரீக்வன்சிக்கும் தான்.
சயின்டிஸ்ட் இதை நாயை ஓட்டுறதுக்காக கொடுத்தாரு. இது மல்டி ஃப்ரீக்வன்சி எமிட்டர். இப்போ நமக்கு வழி கிரியேட் ஆயிருக்கு. ஆனா ரொம்ப நேரத்துக்கு என்னால் இதை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. டேப்லெட்டோட பேட்டரி.
சரி, நான் போறேன்.
லியானா ஓடு. நோட் டு செல்ஃப், எப்பயும் சயின்டிஸ்ட் கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா பேட்டரிஸ் வாங்கணும்.
But we got it.
Ananya, நீங்க நினைக்கிற மாதிரி உங்க ஃபேமிலியோட ஹிஸ்டரி அவ்வளோ சாதாரணமானது இல்ல. நீங்க பிரம்மா டெம்பிளோட காவலாளியோட கடைசி வாரிசு.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? பிரம்மா டெம்பிளா? கார்டியன்ஸ்? நான் ஒரு ஆர்டிஸ்ட். உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? இல்ல என்ன கிட்னாப் பண்ண பாக்குறீங்களா? இங்க பாருங்க, இது எல்லாம் கேட்க கொஞ்சம் விசித்திரமா தான் இருக்கும். ஆனா எங்க கிட்ட ப்ரூஃப்ஸ் இருக்கு. ப்ளீஸ் இத ஒரே ஒரு தடவை தொட்டு பாருங்க.
நீங்க தான் அந்த கடைசி கீ அனன்யா. வெரோனிகா உங்களை கடத்திட்டு போக என்ன வேணாலும் பண்ணுவா. நீங்க என்ன நம்புறீங்க தானே?
நம்ம கிட்ட கீஸ் இருக்கு. பிரம்மா டெம்பிள் எங்க இருக்கு? நமக்கு இன்னும் அது தெரியல.
வெயிட், இன்னும் ஒரே ஒரு கடைசி பார்ட் இருக்கு. ஆனா என்னால அதை டீகோட் பண்ண முடியல. எல்லா கீஸும் நம்ம கிடைச்சதுக்கு அப்புறம் நாம எப்போ ஒரு பாம்பு தன்னோட கண்ணு மூடுதோ அப்போ மூழ்கி போன ராஜா ஒரு கல்லுல இருந்து வழியை காட்டுவாரு.
நமக்கு அஞ்சு கீஸ் கிடைச்சிருக்கு. பிரம்மா டெம்பிளோட வழி இந்த கீஸை கரெக்டா அரேஞ்ச் பண்றதுல தான் இருக்கு. லாஜிக்கல் ஆர்மி, இந்த கடைசி ரிடில பாருங்க. அப்புறம் டீம் இதை எப்படி சால்வ் பண்ணுவாங்கன்னு நல்லா யோசிங்க.
பாம்பு அதோட கண்ணை மூடுமா? இதுக்கான அர்த்தம் என்னவா இருக்கும்?
I think இதுக்கான அர்த்தம்
மூழ்கி போனோட அரசர் வழி காட்டுவாரா? இது என்ன கம்பாஸா? ஒரு கடைசி லைன் இருக்கு. இந்த வழிய காவலாளியோட வம்சாவளிகள் தொடர்றதாலதான் தெரியும்.
இந்த ரிடில் தான் நமக்கு புரியல. ஆனா பிரம்மா டெம்பிளுக்கு நாம வெரோனிகாவோட முன்னாடி போகணும். வெரோனிகா கிட்ட சண்டையில் இருக்கு. நம்ம கிட்ட அஞ்சு கேஸ் இருக்கு. நம்மளோட முன்னாடி அவங்களால போக முடியாது.
ஆனா நாம அங்க போறத அவங்க கண்டிப்பா தடுப்பாங்கல்ல? Game over detective. கடைசி கீ இப்போ என்கிட்ட.
என்ன எங்களை வலையில விழ வைக்கிறதா நினப்பா? வெரோனிகா, நீ தான் முதல்ல இருந்து எங்க வலையில விழுந்துட்டு இருக்க. Welcome to the final stop Veronica. எல்லா கேஸும் நம்ம கிட்ட இருக்கு. அனன்யா சேஃபா இருக்காங்க. நம்ம ஜெயிச்சிட்டோம்.
இல்ல, இங்க கடைசியா ஒரு விஷயம் இருக்கு. இங்க எல்லாருமே காணாம போனதுக்கு அப்புறம் ஒரே ஒரு காவலாளியால மட்டும்தான் கோவில் கிட்ட போக முடியும். என்னது காவலாளியா? அப்படின்னா
அப்படின்னா இது என்னோட ஜேர்னி. நான் இப்ப தனியா போறேன். இது வெறும் மந்திரம் கிடையாது. வெரோனிகாவும் வாஷும் வெளியே இருக்காங்க. நான் இந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நீங்க எல்லாரும் ஆபத்துல இருப்பீங்க. என் மிஷன் அந்த கோவிலுக்கு போறது. உங்களோட மிஷன் அனன்யாவையும் மற்ற கேஸையும் பாதுகாப்பா வச்சுக்கிறது.
வெரோனிகா மேடம்க்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது நீ தனியா தான் வருவேன்னு. அவங்களோட ஆர்டர் கிளியரா இருக்கு. உன்னோட பயணம் இங்கேயே முடிய போகுது மெஹுல். வெரோனிகாவும் வாஷும் தோத்துட்டாங்க. எல்லா கேஸும் எங்கிட்ட இருக்கு. ஆனா உண்மையான ரகசியம் இப்பவும் கதவுக்கு பின்னாடி இருக்கு. பிரம்மா டெம்பிள்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க இப்பவே டிடெக்டிவ் ஐக்யூ டூ கேமை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.